இதை மாட்டியிருக்கார். சற்றே விலகிரும் பிள்ளாய் சந்நிதானம் மறைக்குதாம் நீ சற்றே விலகீரும் பிள்ளாய் நற்றவம் புரியும் நம்மிட திருநாளை போவார் வந்திருக்கிறார் சற்றே விலகிரும் பிள்ளாய். பக்தியில் கரை கண்டவன் பார்த்து பார்த்து உண்டவன் பக்தியில் கரை கண்டவன் பார்த்து பார்த்து உண்டவன் சித்தம் குறையில் நமது செல்வம் மூற்றும் குறையும் தயவு செய்து சற்று விலகிரும் பிள்ளாய். ஸோ செவ்விசை மேடைகளில் பாடுறதுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து தஞ்சாவூர் கிருஷ்ணபாகவதர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட் எண்பத்தி எட்டாம் ஆண்டு பாடியதா எம் எஸ் ராமசாமி ஐயர் அவருடைய புத்தகத்தில் கூறியிருக்கார். சிந்து பாடல்கள் வந்து ரொம்ப நான் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல முடிச்சது ரைட். சிந்து பாடல்கள் வந்து நொண்டி சிந்து வந்து இந்த நந்தனார் சரித்திரத்தின முழு கதையையே ஒரே சிந்துல பாடியிருக்கார். அது ரொம்ப Tamil இசை வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஒரு தகவலாகும். இந்த நொண்டி சிந்து பாடலை வந்து பிரித்து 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 அந்த கதைக்கு ஏற்ப அவர் பிரித்து போட்டிருக்காரு. அது இல்லாமல் கன்னிகள், அதுக்கப்புறம் இருசொல் அலங்காரம். அது எனக்கு காலம் இல்லாததுனால நான் ஒரு வரியில முடிச்சிடறேன். இவங்க நந்தனார் சொல்றார் சிவன் தான் நமக்கு தெய்வம் அப்படின்றார். இவங்க வந்து என்ன சொல்றாங்க பார்ப்போம். சிவனே தெய்வம் சிதம்பரமே கைலாசம் தவமே பெருமைதான் சம்பிரதாயம். உடனே அவர் கூட இருக்கிற பிள்ளையர்கள்லாம் சேரிய சொர்க்கம் ஏறிய கைலாசம் மாறிய தெய்வம் மத சம்பிரதாயம். அவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இது மாதிரி ரொம்ப இனிமையான பாடல்கள். இன்னும் அது இல்லாமல் மராட்டிய பாட பாடல் வகைகள் வந்து தண்டகம், கட்கா, அது ரொம்ப ஒரு முக்கியமான பாடல். ஆனால் அது பாடுறதுக்கு டைம் இல்லை. அது பெரிய கட்கா சிறிய கட்கா என்று உள்ளது. லாவணி, துக்கடா. ஆனால் இந்த பா இந்த நந்தனார் சரித்திரம் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதி வரை மிகவும் பிரபலமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மும்மூர்த்திகள், திருவாரூர் மும்மூர்த்திகள் அவர்களுடைய பாடல்கள் தமிழகத்திலே பெரும் வரவேற்பை பெற்றன. அதனால் நந்தனார் சரித்திரம் வந்து மீண்டும் ஒரு புத்துயிர் பெறணும்னா அதில் இருக்கிற சில பாடல்கள்லாம் இன்னைக்கு பாட முடியாது, மேடையிலையும் அதுலேயும் ரொம்ப சிரமங்கள் இருக்கின்றன என்று கூறி என்னுடைய வாய்ப்பு அளித்த அத்தனை பேருக்கும் எனக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிறைய பாடுவார்னு எதிர்பார்த்தோம். இன்னும் கோபாலகிருஷ்ண பாரதியினுடைய தமிழுக்கு கொடுத்த கொடை என்பது அவர் தான் அந்த நொண்டி சிந்தை மீட்டுருவாக்கம் செய்து கொடுத்தார். நொண்டி நாடக காலத்துக்கு அப்புறம் இல்லைன்னா அந்த சிந்து வடிவம் போயிருக்கும்.
ம்
சுப்பிரமணிய பாரதியாருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு செலுத்தியவர்.
ம்
சங்கரதாஸ் சுவாமிகளுடைய நாடக பாடல்கள் இசையமைப்புக்கு மிக பெரும் துணை புரிந்தவர். இந்த தகவல்கள்லாம் அடிக்கடி உங்க மாதிரி கோபாலகிருஷ்ண பாரதியை முழு ஆய்வு செய்தவர்களிடம் வந்து நிறைய வர வேண்டும். அவர் தமிழுக்கு கொடை கொடுத்திருக்கிறார், Tamil இசைக்கு கொடை கொடுத்திருக்கிறார். நாடக Tamil இசைக்கும் இசை தமிழுக்கான மிகப்பெரிய வேறுபாட்டினை நம்முடைய தொன்மையான Tamil மரபிலே நின்று நிலைநிறுத்தியிருக்கார். ஏன்னா இசைத்தமிழுக்கு தனியா பாடல்களை எழுதி நாடகத்துக்கான பாடல்களாகவே இந்த நந்தனார் சரித்திரத்தை நாடக தமிழாக உருவாக்கி இருக்கிறாங்கிறது மிக பெரும் கொடை.
ம் ம் இல்லை, நான் நிறைய வச்சுட்டு இருக்கேன், அந்த தகவல்லாம் சொல்ல முடியல, காலம்.
அவன் டைம் இல்லை, காலம் இல்லைங்கிறது நான் தகவலாக சொல்லுவேன்.
அடுத்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த நந்தனார் சரித்திரம் பார்க்கும்போது என் இந்த கே அவருடைய நந்தனார் என்ற ஒருவரை பற்றி நினைக்கும் போது என் மனதில் வந்து இயற்கையின் அந்த அழகான, அவர் வந்து சின்ன விதையிலிருந்து முளை பயிரிலேருந்து செடிகள்ல அந்த நாற்று எல்லாவற்றிலுமே இறைவன் இருக்கிறார் என்று, அதுவும் ஒரு பெரிய பக்தன் பறவையின் சிறகோசையிலே வானத்திலே நீரிலே எதிலை வேண்டுமானாலும் தரிசித்திருக்கலாம் இல்லையா? அப்படிப்பட்டவர், அப்படிப்பட்ட ஒரு நந்தனார் என்ற ஒருவரை உண்டாக்கி அவரை ஒரு கற்சிலையான சிதம்பரநாதனையும் ஒரு வெங்கல சிலையான அந்த நடராஜ பெருமானையும், அதாவது இப்படியெல்லாம் பார்க்கக்கூடியவர் அப்படி பார்க்க விரும்பியிருக்கிறார் என்று இங்கே வருகிறது. பார்க்கும்போது இது நந்தனார் என்ற ஒரு போராளியை அனுப்பி இந்த நாடகத்தையே வேறு திசைக்கு கொண்டு போகிறது. ஆகையால் புதிய நந்தனார் சரித்திரம் உண்டாக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நந்தனாரை இன்றைய சமூகத்திலே ஒரு போராளியாக நான் நினைக்கிறேன். புதிய நாடகம் உருவாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ரொம்ப சந்தோஷமான விஷயம். நன்றி. அடுத்தபடியாக அமைதி. அடுத்தபடியாக நம்முடைய பத்மஸ்ரீ ப ராமதிலகம் அவர்கள் நம்முடைய இன்று இருப்பதே நமக்கு எல்லாம் பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். இப்போ அவர்கள் தியாகேசர் குறவஞ்சி என்பதை பற்றி இப்பொழுது பேசுவார்கள். நம்ம குற்றால குறவஞ்சி எல்லாரும் கேட்டிருக்கோம். தியாகேசர் குறவஞ்சி நம்ம எனக்கு தெரியாது, நான் அவளை கேட்கல, நீங்களாம் கேட்டிருப்பீங்களோ எனக்கு தெரியல. இப்போ அவரோடு நம்ம பகிர்ந்துக்கலாம்.
அவையோருக்கு என்னுடைய வணக்கம். தியாகேச குறவஞ்சியுள்ள செம்மொழி பற்றி தான் பேசப் போகிறேன். அவர் சமகால பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் என்று தெரிகிறது நூலில். அதில் உள்ள செம்மொழி பாடல்கள் அதை பற்றி தான் பேசப் போகிறேன். குறவஞ்சி என்பது தொண்ணூத்தாறு சிற்றிலக்கிய இலக்கியங்களில் வகையில் ஒன்று. இறைவனே நாடி சரணடையும் பக்தியை சித்தரிக்கும் இசை நாட்டிய நாடகமாகும். இதில் குரத்தி அல்லது குறி சொல்லும் பெண்மணி முக்கிய பாத்திரம். அதனால் குறவஞ்சி நாடகம் என்று பெயர்ந்தது. உலகில் மற்ற நாடுகளெல்லாம் இப்சி, குச்சி, லம்பாடி போன்ற நாடோடி மக்களுடன் தமிழக குரத்தையும் ஒப்பிடலாம். பொதுவாக குறவஞ்சி நாட்டிய நாடக கரு தலைவி இறைவனுடன் ஐக்கியப்பட விளைவதை காண்பிக்கிறது. ஒரே விதமாக கரையை கொண்டு விளங்குகிறது. ஒரு பெண்மணி தலைவியானவள் அரசனோ மந்திரியோ அல்லது படைத்தவனையோ அல்ல ஊரில் உள்ள கோவில் கொண்ட தெய்வம் மீதோ காதல் கொள்வதாகும். இது தலைவியின் விரகதாபம் இக்குறள் சித்தரிக்கப்படும். தலைவி இறைவனை பார்த்ததோ கேள்விப்பட்டதோ கிடையாது. தலைவி ராசமோகினி. அவள் வந்து பவனியில் பார்க்கிறார் தெய்வத்தை. அதில் உள்ள செம்மொழி நிதிபலம் குலவும் வீதி நிறைந்த சென் தமிழேர் ஆரூர். ஆரூரே Tamil சேர்ந்தது என்று சொல்கிறது. நிறைந்த சென் தமிழேர் ஆரூர் பதிவளர் தியாகராஜர் பவனி கண்டாசை கொண்டே துதி பெறும் அரம்பை போல சுரத மோகன ஒய் யார ரதிபதி மெச்சி. ரதியும் பதியும் மெச்ச அழகாம் இந்த ராசமோகினிக்கு. எங்கு இறைவனை காண்கிறாள்? குறைத்துக் கொள்கிறேன் என்னுடைய தொகுப்பு. பவனின் கண்டாள் ரதிபதி மெச்சி மோகன ராஜ மோகினி வந்த.